வாங்க வாங்க, குளிக்கல ஒன்றும் இல்லை. Invitation, first invitation. வா, நம்ம பூஜை ரூமுக்கு வைக்கலாம். பூஜை ரூம் கிச்சன்.
ம்.
ஏய் குளிக்கல. என்ன மேடம், என்ன பண்ணுறீங்க?
invitation. நம்ம ஊர் வழக்கப்படி invitation. பொதுவாக invitation கூட ட்ரெஸ்ஸும் சேர்த்து தருவாங்க. ஸோ என்ன ட்ரெஸ் இருக்குன்னு பிரித்து பார்க்கலாம் வாங்க.
ஆ முதல்ல கார்டு காமி, அதில் என்னைக்கு கல்யாணம் அதெல்லாம் போட்டிருப்பாங்கள்ல, படித்து சொல்லு பார்க்கலாம்.
தமிழ் கொஞ்சம் தகராறு.
அசிங்கமாக திட்டிடுவேன். பதினொன்றாவது படிக்கிறேன்.
அது என்ன? மணமகன் இல்லம்.
ஆமாம், பையன் வீட்டில் கல்யாணம் நடக்கும். சரி.
இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி
ஆமாம்
விநாயகர் சதுர்த்தி தானே அன்னைக்கு?
ஆமாம், விநாயகர் சதுர்த்தி இந்த வருஷம் இல்லை நமக்கு.
அது எப்படி?
நம்ம ஊரில் தான் நான்வெஜ் தான் செய்வாங்கல்ல காலையிலே கூட. சரி விடு. அந்த இன்விடேஷனில் உன்னோட பேர் கூட இருக்குது, கண்டுபிடி பார்க்கலாம். எங்கள் பேர் கண்டுபிடி. ஆக்சுவலாக எங்கள் பேரும் போட்டிருக்காங்க, இருங்க காமிக்கிறேன். இங்கே இருக்கு பாருங்க. இங்கே இது வந்து தப்பாக அடிச்சிருக்காங்க, இங்கே வந்துருக்கணும். அப்புறம் குட்டீஸில் பாரு புஜ்ஜி,
குட்டீஸ்.
நீ எல்லாம் குட்டீஸான். இது அண்ணன் பேர் ஷாம் மட்டும் அடிச்சிருக்காங்க. இங்கே பேர் பிரியதர்ஷினி, இங்கே ஒரு பிரியதர்ஷினி. அதாவது உன்னோட பேர் தர்ஷினின்றத பிரியதர்ஷினி அடிச்சிருக்காங்க. சரி, சாரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ம் என் பேர் மாறுங்க.
சரி.
ம் இதோ இதான் ஃபஸ்ட்டு மம்மிக்கு பேர் போட்டு தான் தருவாங்க.
ஆ
பேர் அதாவது ட்ரெஸ் மாறக்கூடாதுன்ட்டு. எனக்கு இன்னொரு டவுட்டு, மூடி மாற்றி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
மூடி மாற்றி கொடுத்தா சப்போஸ் சாரி நமக்கு பிடிக்கலன்னா வேறு கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம் உங்ககிட்ட போயிட்டு.
ஓஹோ, திறக்கலாமா?
ம் உட்காரு முதல்ல, இப்படி அப்படி ஆட்டிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது.
ஆ திறக்கலாமா?
ஆ ஓப்பன் ஓப்பன். நான் பார்த்தேன் கலர் என்ன கலர்னு சொல்லிட்டு. ஓப்பன் பண்ணு.
என்ன இது டபுள் கலரில் இருக்குது?
ம் நல்லா இருக்கு பாரு.
இப்படி பார்த்தா பச்சை கலரு, இன்னொன்று பார்த்தா ஒரு மாதிரி வெறும்
நாத்தடிக்குதா? காமி, நான் வச்சு பார்க்குறேன். இப்படி எப்படி
ஏதோ இந்த உளுந்தோட ஸ்மெல் அடிக்கிற மாதிரி அடிக்குது.
இந்த சைடு இந்த கலர் ஸ்மெல் புஜி.
பா தொம்.
எப்படி இருக்கு சாரி கலர்?
ம் நல்லாயிருக்கு. எனக்கு என்ன இது கெட்டு போன உளுந்து மாதிரியே இருக்குது ஸ்மெல்.
ஏ அது கலர் இதான் சாரி. இது முந்தானே.
கேமராவில் பார்க்கும்போது வினோதமாக இருக்குது.
ஐயோ ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நான் எப்படி மடிக்கிறது? சரி ப்ளவுஸ், இது ப்ளவுஸ்
இருக்கிற எல்லா லேடிஸ்க்கும் ஒரு பிரச்சனை, ஆர்வத்தில் பிரித்து பார்த்துருது, பிரிச்சிட்டோமேன்னு வருத்தப்படுறது.
இல்லை, ப்ளவுஸை கட் பண்ணிட்டு அடிச்சுட்டு நம்ம ஆங்கரில் தொங்க வச்சிடலாம்.
தொங்க மட்டும் தானே?
சரி, இதுக்கு வேற என்னைக்காச்சும் நல்ல ஃபங்க்ஷன் கிடைக்கும்ல, அப்போ போட்டுக்கலாம்.
ஓ.
எப்படி இருக்கு சாரி சொல்லுங்க. ம் okay. Saree thousand almost thousand six hundred.
ம்
அதுக்கப்புறம் வேஷ்டி சட்டை டேடிக்கு, ஒயிட் ஷர்ட்,
வெள்ளை வேஷ்டி,
வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை.
மெல்ல மன முள்ள நல்ல முதலாளி.
ஆமாம், இந்த கலர் எனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்கிட்ட இல்லை இல்லை புஜி இந்த கலர்லாம் பெரும்பாலும்
எனக்கு தெரியாது.
நல்லா இருக்கா வியர் பண்ணா?
ம் ம்
உங்களுக்கு இந்த மாதிரி சொந்தக்காரங்க கல்யாணத்துல எல்லாம் சேரீ எடுத்து கொடுப்பாங்களான்னு சொல்லுங்க. ஏன்னா எங்கள் ஊர் வழக்கம் இதுதான்,
அது ஏன் அந்த வழக்கம்?
தண்ட செலவு வைக்கணும்ல, அதுக்காக தான். மாப்பிள்ளை வீட்டில் நிம்மதியாக தூங்கிடக்கூடாதுல்ல, அதனால தான்.
உன் மாப்பிள்ளை வீட்டில் தான் எடுத்து தருவாங்க.
மாப்பிள்ளை வீட்டு இப்போ மாப்பிள்ளை வீட்டு கல்யாணத்தப்போ பொண்ணு வீட்டுக்கும் சேர்த்து மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிறவங்க தான் எடுத்து கொடுக்கணும்.
ம்
அப்போ மொய் என்ன பண்ணுவாங்கன்னா, சாரிக்கு எல்லாமே இவங்க தானே வந்து காசு செலவு பண்ணுறாங்க, அதனால மொய் பொண்ணு வீட்டு சைடில் வச்சாலும் மாப்பிள்ளை வீட்டு சைடில் தான் எடுத்துப்பாங்க.
ஓஹோ.
ம் இப்படி இருக்கும். எனக்காக ஸ்பெஷல் கலர் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க பத்தியில.
ம்.
ஓகே, ஒரு நாளைக்கு நான் இது ப்ளவுஸ் நானே தைக்க போகிறேன், தைக்கலான்னு இருக்கேன். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.